நமஸ்காரம். ரெண்டு விதமான நிகழ்விடங்கள், சிச்சுவேஷன்ஸ், ரெண்டையும் சொல்லுகிறேன். எது சரின்னு நீங்களே சொல்லுங்கள். இன்ன காலேஜில் இடம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அது கிடைக்கவில்லை. அடுத்த நிலையில் ஒன்று கிடைத்தது. இன்ன ஊரில் வேலைக்கு போக வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி கிடைக்கவில்லை. வேறு ஊரில் தான் கிடைத்தது. இன்ன கம்பெனியில் இன்ன சம்பளத்தில் வேலை வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி இல்லை. வேறொரு இடத்தில் வேறு சம்பளத்தில் வேலை கிடைத்தது. சரி, நாம் கேள்விப்பட்டது, நீ ஆசைப்பட்டது கிடைக்காவிட்டால் கிடைத்ததை ஆசைப்படு. நல்லது, உண்மையும் கூட, பிராக்டிக்கல். அதனால இதுல தான் எனக்கு பிடித்தம் என்று அதை பர்சியூ பண்றேன். இதுவரை புரிகிறது. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி, ஸ்ட்ரெச் பண்ணி, எனக்கு எது கிடைத்திருக்கிறதோ அதைத்தானே ஆசைப்பட வேண்டும். அதோடு நிறுத்தாமல் எனக்கு எது கிடைத்திருக்கிறதோ அதுதான் சிறப்பானது, best, better than the best அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் எனக்கு வேண்டுமா? அல்லது நான் எதை சூஸ் பண்ணியிருக்கேனோ, எனக்கு எது கிடைத்திருக்கிறதோ அது மற்ற பேருக்கு கிடைத்ததை விட பெட்டர் என்று ஆர்கியூ பண்ண வேண்டுமா? இது வேண்டுமா வேண்டாமா? எனக்கு இது கிடைத்திருக்கிறது, பிடித்திருக்கிறது, செய்கிறேன். அது கிடைக்கவில்லையே என்று வருத்தம் இல்லை. இது ஒரு கண்ணோட்டம். அது கிடைத்திருக்கவே வேண்டாம், எனக்கு கிடைத்திருப்பது தான் பெஸ்ட், மற்றதிலெல்லாம் என்னென்ன குற்றம் குறை இருக்கிறது, இது ரெண்டாவது கண்ணோட்டம். என்ன சொல்லுவார்கள்? இந்த ரெண்டாவது கண்ணோட்டம் இருந்தா தானே ஆசை நமக்கு கிடைத்ததில் உறுதியோடு ஆசையோடு இருக்கிறோம்னு பொருள். முதலில் இருந்தால் ஏதோ கிடைத்ததை ஏற்றுக்கொள்கிறோம் ஆகிவிடாதா? அதனால் ரெண்டாவது கண்ணோட்டத்தின்படி கிடைத்ததே சிறப்பானது என்று உறுதியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கலாம். ஆனால் அது உண்மை இல்லையே.
முதல் கண்ணோட்டத்தின்படி எனக்கு இதுதான் கிடைத்தது, கிடைத்ததை கொண்டு திருப்திப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டால் அது பெஸ்ட் இல்லை என்கிற உண்மையும் ஒத்துக்கொண்டு விட்டோம். எனக்கு பெஸ்ட் கிடைத்தால் தான் திருப்திப்படுவேன் என்றும் வாதாடவில்லை. கிடைத்ததை கொண்டு திருப்திப்படுகிறேன், கண்டென்டட் லைஃப், அது ஒரு சிறப்பு. மேலும் உண்மையும் கூடத்தானே. இது அப்படியே உயர்ந்த இடம், நான் விரும்பின இடம் இல்லை, நான் விரும்பின காலேஜ் இல்லை, நான் விரும்பின கம்பெனி இல்லை, அதனால் என்ன, இது கிடைத்திருக்கிறது, ஏற்றுக்கொள்கிறேன். அப்ப உண்மையை உண்மையாக ஒத்துக்கொண்டதாகும். எனக்கும் பெஸ்ட் கையில் இருந்தால்தான் சந்தோஷப்படுவேன் என்று சொன்னதாகாது. கிடைத்ததை கொண்டும் சந்தோஷப்படுவேங்கிறது ஒரு பெருமை. அதே இரண்டாவது கண்ணோட்டத்தின்படி எனக்கு கிடைத்தது தான் சிறப்பானது, மற்ற பேருக்கு கிடைத்ததை விட இது உயர்ந்தது என்று சொல்ல போனால் முதல்ல உண்மை இல்லை. இதை விட பெட்டர் காலேஜ் இருக்கிறது, இதை விட better company, better salary, better location இருக்கிறது. அதனால் எனக்கு அது கிடைத்தது என்பதற்காக அதுதான் சிறப்பானதுன்னு வாதாட முடியுமா? பண்ணி கொண்டிருந்தால் அது உண்மைக்கு புறம்பானது. இரண்டாவது, எனக்கு கிடைத்ததுதான் சிறப்பானதுன்னு வாதாடினால் அப்ப சிறப்பானது கிடைத்தால் தான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று ஆகிவிடும். இதுக்கு முடிவே இருக்காது. எப்போதும் எல்லாருக்கும் எவ்விடத்திலும் சிறப்பானதேவா கிடைக்கும். அது கிடைக்காததுக்காக நான் குற்றமா? அப்படியும் இல்லை. அதனால் எனக்கு அது கிடைத்தால்தான் நான் மகிழ்வேன் என்கிற நிலைப்பாட்டை தளர்த்திக் கொள்ளவும், இடத்துக்கு தகுந்தா போலே மாற்றி அமைத்துக் கொள்கிறேன். I can adapt. அந்த கண்ணோட்டத்தை எடுத்தால் வாழ்க்கை சுலபமாகிவிடும். ஆனால் மேலோட்டமாக பார்த்தால் எனக்கு கிடைத்ததை ஆசைப்படுவது நியாயம்தானே, அதற்காக வாதாடக்கூடாதான்னு சொல்ல தோணும். அது அத்தோடு நிற்காது. அதனால் தான் சொன்னேன், எனக்கு இது கிடைத்திருக்கிறது, பிடித்திருக்கிறது, அடாப்ட் பண்ணிக் கொள்ளுகிறேன், நன்கு பயன்படுத்திக் கொள்ளுகிறேன், முன்னுக்கு வருகிறேன். அது எதிலியா வேண்டுமானாலும் இருக்கட்டும். இந்த கண்ணோட்டம் இருக்குமானால் வாழ்க்கை எளிதாகிவிடும், வாழ்வதும் எளிதாகிவிடும். சற்று சிந்திப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.